Hello friends, welcome to SAMJOE Academy. TNPSC 2025ல கலைச்சொல் பகுதியில் நம்ம வந்து அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியிடப்பட்ட கலைச்சொல் வேட்டை பகுதி 5 வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது கலைச்சொல் வேட்டையில் ஆறாவது பகுதி. இதுலேயுமே வந்து 10 கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First one grinder. Grinder மின் குழலி. கிரைண்டர் மின் குழலி. மிக்சி மின் சுழலி. மிக்சி மின் சுழலி. ஓகேவா? கிரைண்டர் அப்படின்னா குழலி, மிக்சி அப்படின்னா சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ரூம் பதன கிடங்கு. கோல்டு ரூம் பதன கிடங்கு. ரெஃப்ரிஜிரேஷன் குளிர்பதனம். ரெஃப்ரிஜிரேஷன் குளிர்பதனம். ஃபொனட்டிக்ஸ் ஒலிப்பியல். ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பியல். ஃபொனாலஜி ஒலியனியல். ஃபொனாலஜி ஒலியனியல். மார்ஃபாலஜி உருபனியல். மார்ஃபாலஜி அப்படின்னா உருபனியல். சின்டெக்ஸ் தொடரியல். சின்டெக்ஸ் தொடரியல். செமெண்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். செமான்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். ஸோ இதோட கலைச்சொல் வேட்டை பகுதி 6 முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் கலைச்சொல் வேட்டை பகுதி 7 பார்க்கலாம். Thank you.